அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை ஆகஸ்ட் 6, 2025 இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி பிற்பகல் 2:10 வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் மூலம் பிற்பகல் 1:01 வரை, பின்பு பூராடம். நாமயோகம் வைத்திருதி காலை 6:47 வரை, பின்பு விஷ்கம்பம். கரணம் பாலவம் பிற்பகல் 2:10 வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்தாதி யோகம் மரண யோகம் பிற்பகல் 1:01 வரை, பின்பு அமர்த யோகம். வாரசூலை வடக்கு மதியம் 12:24 வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:01. சூரிய அஸ்தமனம் மாலை 6:33. ராகு காலம் மதியம் 12:01 முதல் 1:31 வரை. யமகண்டம் காலை 7:31 முதல் 9:01 வரை. குளிய காலம் காலை 10:31 முதல் 12:01 வரை. சிராத்த திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் ரோஹிணி மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் ஆயில்யம் 1, சூரியன் ஆயில்யம் 1, சந்திரன் மூலம் 3, செவ்வாய் உத்திரம் 3, புதன் பூசம் 3, குரு திருவாதிரை 4, சுக்கிரன் திருவாதிரை 2, சனி உத்திரட்டாதி 2, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி சுவாதி 3. குரு சுக்கிரன் மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி துலாம், சந்திரன் தனுசு, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.